ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ular திராட்சையோட நன்மைகள் என்ன அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். எலும்பு சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண் சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலிக்கு கூட வந்து இந்த ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. ரத்த பலகீன பிரச்சனை, அப்புறம் உங்களுக்கு உடம்பு வலி அதிகமாக இருக்கிறவங்க, அதனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இந்த அற்புதமான ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடியதுங்க. இந்த ரெமடிக்கு தேவையான பொருள், முக்கியமான பொருள் ular திராட்சை தாங்க. அந்த கருப்பு ular திராட்சையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிகமான நன்மைகள் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. இது கருப்பு ular திராட்சையும் இருக்குது, அப்புறம் கோல்டன் கலர் ular திராட்சையும் இருக்குது. அதை விட இந்த கருப்பு ular திராட்சையில் கொஞ்சம் அதிகமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்குதுங்க. இது வந்து எந்த ular திராட்சையாக இருந்தாலும் நல்லா காஞ்சி இருக்கணும். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா காஞ்ச ular திராட்சையாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் முழு பலனும் கிடைக்குங்க. 10லேருந்து ஒரு 15 காஞ்ச ular திராட்சையை வந்து எடுத்துக்கோங்க. அது நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறணும். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் அந்த ular திராட்சையோடு சேர்த்து அந்த தண்ணியும் குடிச்சிடணுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வந்து இந்த தண்ணியை வந்து சூடுபடுத்திக்கணும். நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சது ular திராட்சையை காலையில் எழுந்திரிச்சதும் வந்து நீங்கள் சூடுபடுத்தி வந்து அதை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்குங்க. நல்லா வந்து சூடுபடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. லைட்டாக சூடு பண்ணால் போதுங்க. ஆனால் நீங்கள் தண்ணியோடு சேர்த்து ular திராட்சையும் வந்து நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மடங்கு வந்து பலன் கிடைக்குங்க. இதை பாலில் கூட வந்து கலந்து குடிக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பால் பிடிக்காது, அவங்க மட்டும் தண்ணியில் வந்து ஊற வச்சு சாப்பிடுங்க. பாலில் சாப்பிட முடியும், பால் குடிக்கிறவங்க தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு இல்லாமல் அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. பாலில் வந்து பாலை நல்லா காய்ச்சிட்டு அந்த ular திராட்சையும் அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து குடிங்கங்க. பாலில் போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், சத்து வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. 10லேருந்து 15 ular திராட்சை வந்து போட்டு காய வச்சா கூட போதுங்க. இல்லை பாலில் வந்து பால்லன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக பால் வந்து வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது வந்து ular திராட்சையை போட்டு பாலையும் சேர்த்து குடிக்கணுங்க. ular திராட்சை வந்து இனிப்பாக தான் இருக்கும். அதனால் டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் தேனோ நாட்டு சர்க்கரையோ எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, எலும்பு தேய்மான பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்க இந்த பாலை வந்து எடுத்துக்கிடலாங்க. இது தண்ணியை விடையும் பாலில் எடுத்துக்கிறது 2 மடங்கு சக்தி வந்து கூடுதலாக உங்களுக்கு கிடைக்குங்க. ular திராட்சை பார்த்தீங்கன்னா பாலில் கொதிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியத்தின் அளவு வந்து 2 மடங்காகும். இது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள அந்த அசிடிட்டியை வந்து வெளியேற்றுது. வாதம் இருந்தாலும் வந்து அதையும் வெளியேற்றிருங்க. முழங்கால் வலியும் ஜாயிண்ட் பெயின் இருந்தாலுமே வந்து அது வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றுதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எலும்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் கொடுக்குதுங்க. மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இரவு நேரத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரொம்பவே வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. அடுத்து கண் சம்மந்தமான பிரச்சனையால் கஷ்டப்படுறாங்க, அதாவது கண்ணிலேருந்து தண்ணி விடுறது, தண்ணி வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது, கண் எரிச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் குடிக்கலாங்க. இந்த ட்ரிங்கில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் வந்து அதிகமாக இருக்குது. இது கண் பார்வை திறனை வந்து அதிகப்படுத்துது. இதை வந்து நைட்டு டைமில் வந்து நீங்கள் குடிக்கணுங்க. இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு, தொண்டையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து நீங்கள் காலையில் வந்து எடுத்துக்கலாங்க. காலையில் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கோங்க. ரத்த பலகீனம், இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்க எடுத்துக்கிடலாங்க. ஹீமோகுளோபின் குறைபாடுனால கஷ்டப்படுறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ரத்தம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க 10லேருந்து 15 ular திராட்சையை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு குடிக்கணும். இல்லைன்னா பாலில் வந்து நீங்கள் காய வச்சு போட்டு குடிக்கலாம். இதை தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு 15 நாளைக்கு வந்து எடுத்துக்கிடணுங்க. ரத்தம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ரத்தம் இல்லாமல் வந்து கஷ்டப்படுறவங்க இதை வந்து ஒரு 15 நாளைக்கு தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தோட அளவு வந்து அதிகமாகுங்க. அடுத்து இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களும் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல சரியான அளவில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதோட இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுத்துரும். உடம்பு எப்போதுமே சோர்வாக இருக்கிறவங்களும் வந்து நீங்கள் இதை குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக ஆயிருங்க. ஆனால் இதை வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு வந்து முன்னாடி பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிடலாம். இது தொடர்ந்து வந்து ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு முழு பலனும் கிடைக்குங்க. உடம்பு எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எலும்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வரவிடாது. அதே மாதிரி கண் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வரவிடாது. தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து இந்த ular திராட்சையை ஊற வச்ச ular திராட்சையை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் குடிக்கணுங்க. நல்ல தண்ணியில் ஊற வச்சுங்க. ஒரு டீ வந்து அலசிட்டு நல்ல தண்ணியில் முத நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து ular திராட்சையும் குடிச்சிருங்க. ular திராட்சையும் சாப்பிட்ருங்க. பால் குடிப்பேன்னு நினைக்கிறவங்க பாலில் நல்லா காய வச்சு வெது வெதுப்பான சூட்டில் வச்சு ular திராட்சை ஊற வச்சு ular திராட்சை அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை குடிக்கலாம். அது வந்து உங்களுக்கு இன்னும் 2 மடங்கு பலன் வந்து கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.